வணக்கம் மக்களே. பாரத கண்டத்திலே பூலோக கைலாயம் என்று அழைக்கப்படும் சிதம்பரம் தில்லை அம்மன், தில்லை natarajar, Thillai Govindaraja Perumal என்று கூறுவதில் மிகவும் பொருத்தமாகவும் இருக்கும். இவ் மூவரையும் வணங்கும் பொழுது கனிகளிலே எப்படி முக்கனியோ அப்படியே இம்மூவரும் தில்லை காளியம்மன், தில்லை நடராஜ பெருமாள், தில்லை கோவிந்தராஜ பெருமாள் அருள் பெறுவோம். அவர்களை பற்றி இப்போது காண்போம். குறிப்பாக தில்லை காளியம்மன் திருத்தலத்தை பற்றி இப்பொழுது காண்போம். மக்கள்கள் தெய்வங்களை வழிபட்டு புண்ணியங்களை அடைந்து அதனால் பாவங்கள் விலகிட ஏகப்பட்ட கோயில்கள் உள்ளன. திருக்கோயில்கள் பல உள்ளன. அவற்றுள் தில்லை நடராஜ பெருமான் கோயிலை அடுத்து 200 மீட்டர் அருகில் உள்ளது தில்லை அம்மன் கோயிலாகும். இத்திருக்கோயில் மேற்கு நோக்கிய சன்னதியாகும். இந்த கோயிலுக்கு அருகாமையில் தீர்த்தம் உள்ளது. தீர்த்தம் மிகவும் மகிமை வாய்ந்த தீர்த்தமாகும். இக்கோயிலின் எதிரே சிவப்பிரிய தீர்த்தம் என்று உள்ளது. நடராஜரின் 10 தீர்த்தங்களுள் மிகவும் முக்கியமானதாகும். திருக்கோவிலின் கருவறையில் எழுந்தருளிருக்கும் அம்மையின் திருப்பெயர் தில்லை வனமுடைய பரமேஸ்வரி என கல்வெட்டில் கூறப்பட்டுள்ளது. அன்னையின் திருப்பெயரோ தில்லை வனமுடைய பரமேஸ்வரி என கல்வெட்டில் குறிக்கப்பட்டுள்ளது. வடமொழி புராணத்திலோ காளிதாசர் அம்மையின் பெயரை பிரம்ம சாமுண்டீஸ்வரி என்று கூறுகிறார். சாமுண்டீஸ்வரி மிகவும் வலிமை வாய்ந்தவர். அனைவருக்கும் தியாக உணர்வையும் பகுத்தறிவையும் புகுத்துபவர். நான்முகி என்ற பெயரும் உண்டு. இவ் அம்மை அம்மன் 4 திருக்கரங்களும் கொண்டு தன்னை வழிபடும் அன்பர்களுக்கு வேண்டிய வரங்களை அருள்மழையாக அமைதியான தோற்றத்துடன் திருக்கோலத்துடன் எழுந்தருளியிருக்கிறாள். தன்னை வணங்கும் பக்த கோடிகளுக்கு கோடி புண்ணியங்கள் அருள்வதே தில்லையம்மனின் வரப்பிரசாதம் ஆகும். இக்கோயிலின் இச்சன்னதியின் குறிப்பாக வடமேற்கு மூலையில் தில்லை காளியம்மன் சன்னதி அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கி நிலையில் இருக்கிறார்கள். ஸ்ரீ காளியின் திருவுருவம் சுதையினால் அமைக்கப்பட்டுள்ளது. இத்திருவுருவமே தில்லை காளி என அழைக்கப்படுகிறது. அகோரமூர்த்தி போல் தில்லைக்காளி அம்மன், தில்லைக்காளி அவர்கள் அனைவருக்கும் அருள்மழை பொழிகின்றார். நடராஜ பெருமான் கோயில் ஏற்படுவதற்கு முன்னமே ஸ்ரீ தில்லைக்காளி கோயில் அமைந்திருந்தது. நடராஜ பெருமானோ நடன சபாபதி. தில்லைவனத்திலே நடராஜ பெருமான் கோயில் ஏற்படுவதற்கு முன்னமே ஸ்ரீ தில்லைக்காளியம்மன் கோயில் அமைந்திருந்தது.
நடராஜ பெருமான் வியாக்கிரபாத முனிவருக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் தம்மை வேண்டி வழிபட்டமைக்கு இறங்கி ஆனந்த தாண்டவ தரிசனத்தை காட்டி அருளி திருவுளம் கொண்டார். வியாக்கிரபாத முனிவருக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் ஆனந்த தாண்டவ தரிசனத்தை காட்டி அருளி திருவுருளம் கொண்டார். அப்போது தில்லை வனத்தின் ஆதி மூல தெய்வமாகிய இருந்த காளிக்கு மிகவும் கோபமுற்று தன்னுடன் ஆடற் போட்டிக்கு வர வேண்டும் என்று நடராஜ பெருமானை அழைத்தார்கள். சிவபெருமானும் தில்லை காளியம்மன் செருக்கை அடக்க நடனத்தில் வெற்றி பெற்றவர் எவரோ அவரோ தில்லை வனத்தின் சிதம்பரத்தின் சிற்றம்பலவனத்தின் தலைவர், தோல்வி பெற்றவர் எல்லையில் அடைய வேண்டும் என்று ஒப்பந்தம் செய்து கொண்டார். தேவர்கள் முனிவர்கள் முதலியோர் காண காளியுடன் நடனமாடத் தொடங்கினார். சிவபெருமானோடு ஆடற் போட்டியில் கலந்து கொண்ட தில்லைக்காளி அப்பெருமான் ஆடிய ஊர்துவ தாண்டவத்தை கண்டு அதனுக்கு ஒப்ப தானும் ஆட முடியாத நிலை கண்டு வெட்கி தலை குனிந்து தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார்கள். நடராஜ பெருமானின் ஊர்துவ தாண்டவத்தை ஆடாமல் தன் பெண்மைக்காக தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார்கள். அதனால் தில்லை வனத்தின் நடுவில் கோயில் கொண்டிருந்த அம்மை அந்நகரத்தை விட்டு அதன் எல்லையை அடைய வேண்டிய நிலை ஏற்பட்டது. தோல்வியை ஒப்புக்கொண்டு தில்லை வனத்தின் நடுவில் அமர்ந்து அருள் பாலித்த தில்லைக்காளி அம்மன் அந்நகரத்தை விட்டு அதன் எல்லையை அடைய வேண்டிய நிலை ஏற்பட்டது. இவ்வரலாற்றை ஒட்டியே, இந்த சரித்திரத்தை ஒட்டியே தில்லைக்காளி எல்லை கப்பால் எல்லை காப்பாள் என்ற பழமொழியும் வழங்குவதாயிற்று. தில்லையின் எல்லையை அடைந்த ஸ்ரீ காளிகா தேவி தில்லை அம்மன், தில்லை காளி என்ற இரண்டு பெயர் கொண்டு அனைவருக்கும் அருள்மழை பொழிகின்றார்கள். அதாவது சிவபெருமானை மதியாது வாதுக்க போட்டிக்கு அழைத்ததனால் தன் குற்றம் தீர வேண்டி சிவபிரியை என்ற தீர்த்தத்தில் முழுகி இறைவனை வழிபட்டு கோர உருவம் நீங்கி தில்லை வனமுடைய சாமுண்டீஸ்வரி என்னும் திருப்பெயருடன் இத்திருக்கோயிலில் எழுந்தருளி தன்னை வணங்கும் பக்த கோடி பெருமக்களுக்கு நலங்களையும் புண்ணியங்கள் கோடியையும் வேண்டியவாறே வழங்கி அருளினார்கள். சிவபிரிய தீர்த்தத்தில் அம்மன் கோர உருவம் நீங்கியது. அனைவரும் அத்தீர்த்தத்தில் வணங்கிடும் பொழுது நல்ல அறிவு கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. எல்லா உயிருக்கும் தாயாகிய அம்மன் கொடியோரை சம்ஹாரம் செய்து நல்லோரை காத்தற் பொருட்டு நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். தீமைகளை அகற்றி நன்மையை கொடுத்து தன்னை வழிபடுபவர்களுக்கு தீய எண்ணங்களையும் போக்கி நல்லெண்ணங்களையே உருவாக்கிட இத்தில்லை காளியம்மன் அருள், தில்லை அருள் கண்டிப்பாக அனைவருக்கும் கிடைக்கும். தில்லை நடராஜ பெருமான், தில்லை கோவிந்தராஜ பெருமானை வணங்கும் பக்த கோடிகள் கண்டிப்பாக தில்லை காளியம்மனையும் வணங்கிடல் வேண்டும். பேருந்து நிலையம் அருகில் கீழத்தெரு மாரியம்மன் கோயில் என்று உள்ளது. அந்த அம்மனையும் வணங்க வேண்டும். அடுத்தபடியாக தெற்கு வீதியில் தட்சிண காளியம்மன், நர்த்தன விநாயகர் இருக்கின்றார்கள். சமீபத்தில் சென்ற ஆண்டில் கும்பாபிஷேகம் செய்துள்ளார்கள். இம்மூன்று அம்மன்களையும் வணங்கிடல் வேண்டும். சிவகாம சுந்தரி அம்மனின் முகங்களாக, திருமுகங்களாக இக்கோயில்கள் உள்ளன. இங்கு அருகில் எறும்பூர் என்ற ஊரிலும், சேத்தியாத்தோப்பு அருகில் உள்ள எறும்பூரிலும் காளியம்மன் கோயில் உருவாகியுள்ளார். தில்லைவனம் முல்லைவனம் நடுவிலே கதம்பவனம், அதுவே எறும்பூர். அனைவரும் அம்மன் அருள் பெறுக, அனைவரும் வந்து அருள் பெற வேண்டும். அதுவே கோயிலின் தாத்பரியம்.